ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஐந்து முறை வலம் வருதல் வேண்டும். பஞ்சமுக ஆஞ்சநேயரை ஐந்து முறை வலம் வருதல் வேண்டும்.
நீ மாட்டி நீ நீ மாட்டிக்க நீ மாட்டிக்க.
வீட்டில் ரெண்டு
ஆ. நாளைக்கு வந்தா ஒரு வருஷம் இருக்கு. ஆ.
குருவாழ்க, குருவே துணை. சேரம். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருக்கோயில். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தவசிகளும் இங்கு நமக்கு சுகமாக இருந்து அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தவசிகளும் இங்கு சுகமாக இருந்து கொண்டு நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை. ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் குரு குருமார்களும் நமக்கு இங்கு சுக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், சிவரா சிவராமபுரம். சிவராமபுரம் குருஸ்தானம், குரு ஸ்தானம், குருஸ்தானம், சிவராமபுரம் குருஸ்தானம். நம்பிக்கை, பொறுமை, விடா முயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடா முயற்சி. இந்த சிவனை நாம், இந்த பாபாவை மூன்று முறை வலம் வருதல் மிகவும் நல்லது. மூன்று முறை வலம் வருதல் வேண்டும். வலம்னா சுற்றி வருதல் வேண்டும். மூன்று முறை சுற்றி வருதல் வேண்டும். நாம் நினைத்த காரியங்களையும் இனிமேல் நடக்கக்கூடிய காரியங்களையும் நல்லபடியாக நடத்தி வைப்பார், நடத்தி வைப்பார். குரு வாழ்க, குருவே துணை.
சாப்பாடு
உங்களுக்கு சாப்பாடு இருக்கும். பா பாண்டி குழம்பு இருக்கு அதில்.
கவர் இருக்காடா?
மேற் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். இந்த சிவராமபுரத்தில் குளத்தின் நடுவே மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. இதை நாம் சுற்றி வணங்கும் பொழுது நம்மளுடைய நம்மிடம் இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. மேற்கு பார்த்த சிவனை நாம் வணங்கும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. சிவராமபுரம் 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 மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் மிகவும் நல்லது. தோஷங்கள் அனைத்தையும் விளக்கக்கூடியது. தோஷங்கள் அனைத்தையும் விளக்கக்கூடியது. இந்த சிவராமபுரத்தில் குளத்தின் நடுவே இந்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. மூன்று முறை வலம் வருதல் வேண்டும். குரு வாழ்க, குருவே துணை.
தீர்த்தம் நம்ம கொடுத்தது.
இருக்கா?
ம், அந்த அம்மா கொடுத்துருக்கு, குஞ்சம்மாள். எங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்துச்சான், தீர்த்தம் கொடுத்துருக்கு.
ஆ, உண்மையாம்மாவா?
ம், குஞ்சம்மாள்.
கொஞ்சமா கொஞ்சமா சொன்னீங்க.
ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு.
இல்லை இல்லை, பிரசாதம் கிடைச்சிருக்குல்லண்ணா, பெரிய விஷயம் இல்லையா?
ம், அதான் பார்த்துங்க. ம் ம்.
அங்கே போகாமே கிடைச்சிருக்குல்ல. சாய்ராம்.
பார்த்து.
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு உள்ளது. நூற்று அடி நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்குதான். பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. பாடக்கச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் இங்கு அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் இங்கு அமைந்துள்ளது. அதை நாம் வணங்கும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
வச்சுட்டு வாங்க, நம்ம போயிட்டு வரோம்.